நம்ம செட்டியார் தான். செட்டியாரே நம்ம போட போகிறது என்னமோ 15 லட்சம் தான், ஆனால் கிடைக்க போகிறது 2 கோடி அப்படின்னோன்னா அந்த செட்டியாருடைய கண்ணில் நான் தேஜஸை பார்த்தேன்னு சொல்லி நட்டி அண்ணன் வந்து அந்த படத்தில் சொல்லுவார்ல, அதே மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இன்னும் இருக்காங்க. ஒருவனை ஏமாத்தணும்னா முதல்ல அவன் ஆசையை தூண்டணும். இதுதான் சதுரங்க வேட்டை படத்தினுடைய முதன்மையான ஒரு கரு. ஆனால் அந்த கருவை எடுத்துக்கிட்டு அந்த படம் வருவதற்கு முன்பாகவும் இவ்வளோ பெரிய விடயங்கள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் மயில் தோகை இருக்குல்ல, மயில் தோகையை வந்து அந்த கல்லுக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சீங்கன்னா அது வந்து உருண்டு ஓடும். நாங்கள் வந்து ஆம்பர் கிரீஸ் வச்சுருக்கோம் 2 கிலோ.
இந்த திமிங்கலத்தை இருப்பாங்களே அதுவா?
திமிங்கலத்தோட வாந்தி அப்படியே கிட்ட போனீங்கன்னா அப்படியே மனமாக மணக்கும்.
ஆஹா.
அப்படியே சொல்லுவாங்க, என்னடா மனம் வருதுன்னா மல்லிகைப்பூ வாசம் வருதுனேம்மா. இப்போ
இது எல்லாமே அரசுக்கு தெரிஞ்சு நடக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட்
எப்படி கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து இல்லீகலாக நடக்கிற பிஸ்னஸ் தான். ஆனால் இதை நாங்கள் இல்லீகலாக பண்ணாமல் லீகலாக பண்ணுறதுக்கான எல்லா வழியிலையும் நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பேசிட்டோம். கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா இல்லையா, பேய் இருக்கா இல்லையாங்கிற மாதிரி இந்த இரிடியமும் ஒன்று உண்மையாக இருக்கா இல்லையாங்கிறது இருக்குது. ஆனால் இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடலூரில் இப்போ கேஸ் நடந்தது இல்லை, அதில் கூட பாருங்க, 10 லட்ச ரூபாய் வந்து இரிடியம் இருக்குன்னு சொல்லிட்டு கோவிலுடைய கலசத்தை வச்சு அதை ஃபேக்காக வந்து அந்த ஆர்பியில் வந்து RR MR எல்லாம் செஞ்சு இந்த 10 லட்ச ரூபாய் ஏமாத்திருக்கான். இந்த கம்பி கட்டுற கதையை நம்பக்கூடிய கூட்டம் இன்னமும் இருக்குது. சுடுகாட்டில் போய் ஒரு பேயை பார்த்தேன்னு சொன்னா கூட 10 பேர் நம்புவான். ஆனால் நான் கோவிலில் போய் கடவுளை பார்த்தேன்னா எவனையும் நம்ப மாட்டான். இப்போ என்னன்னா, இன்னமும் முட்டாள்தனமான விடயங்களை நம்பக்கூடிய மக்கள் இருக்கும் வரைக்கும், ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருப்பான்.
150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் ஊடகவியலாளர் திரு ஹம்சத் இணைந்திருக்கிறார். வணக்கம் ப்ரோ. இந்த ரைஸ் புல்லிங் நம்ம சதுரங்க வேட்டை படத்துல தான் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக கடலூரில் வந்து ஒரு ரைஸ் புல்லிங் கேஸ் பிடிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம படத்துல தான் பார்த்தோம், இது உண்மையாக நடக்குதா அப்படின்ற மாதிரி கேள்விகளாக இருந்தது. ஆனால் நிறைய இடத்துல இந்த scam நடந்துட்டு தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கேமை எப்படி நடத்துகிறாங்க, எவ்வளோ பேர் இதில் அப்ராக்சிமேட்டாக இன்வால்வ் ஆயிருப்பாங்க?
இப்போ சொல்லணும்னா துப்பாக்கி படத்தில் ஒரு சீன் வரும். ஒவ்வொரு ஸ்லிப்பர் செல்லும் எங்கே இருப்பானே நமக்கு தெரியாது, அவனுக்குன்னு ஒரு ஜாப் வரும்போது அவன் அவன் வெளில வருவான் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க இந்த மீடியேட்டர்னு சொல்லக்கூடிய இந்த இரிடியத்துக்கான புரோக்கர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க இருப்பாங்க. அவங்க யாராக வேணால் இருக்கலாம், எந்த துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம். இப்போ இன்னும் சொல்லணும்னா அவங்க ஒரு அரசு அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடியவராக இருக்கலாம். ஆனால் யார் எப்படி இருப்பான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ரைஸ் புல்லிங் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக என்ன சொல்லி இதை வியாபாரம் பண்ணுறாங்க, கோடிக்கணக்கான பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் செய்தித்தாள்களில் பார்த்துருப்பீங்க எங்கேயாவது கோவில் கலசம் திருடு போயிடுச்சு, அப்படிங்கிற செய்தித்தாள்களில் நம்ம செய்தி வரும். திடீர்னு பழங்கால கோவில்களில் வந்து கோவில் கலசத்தை இருவர்கள் வந்து திருடினாங்க, அங்கே ஊர் மக்கள் வந்து பிடிச்சிட்டாங்க. சில இடங்களில் வந்து கலசம் திருடு போயிடுச்சு, பிடிக்க முடியல அப்படிம்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பழைய காலத்தில் வந்து இந்த சொம்பு, இந்த பொங்கப்பானை, இந்த மாரி பித்தளை பொருட்கள் வந்து இரிடியம் இருக்குது. அதுவும் இதுக்கு என்ன கதைலாம் சொல்லுவாங்க அப்படின்னா, இரிடியம்ங்கிறது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அது வந்து கோவில் கலசத்தில் இருக்கும். அதை விட்டிங்கன்னா எங்கேயாவது இடி விழும்போது அந்த இடி வந்து பூமியில் இறங்கும் போது அங்கே மண் தாங்கிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கதை சொல்லுவாங்க.
அது தாங்கிக்கும் அப்படிம்பாங்க.
இந்த ஆர்பி என்பது ரைஸ் புல்லிங். இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதல்ல ஆரம்பத்தில் ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா 3க்கு 1 அப்படிம்பாங்க. இப்போ 3க்கு 1 அப்படின்னா மெட்டல் டு ரைஸ்.
ஓகே.
இந்த பாத்திரம் இருக்குல்ல, இந்த ஆர்பி பாத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த பாத்திரத்தை வச்சுட்டு அதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு தூரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சாப்பிட்ற அரிசி இருக்குல்ல, அதை ஒரு அரிசி எடுத்து வச்சாங்கன்னா அந்த அரிசியை வந்து இது வந்து அப்படியே இழுத்துக்கும்.
ஒரு காந்த மாதிரி அதை இழுத்துக்குமா?
ஒரு மேக்னெட் பவர் இருக்கும். அந்த மேக்னெட் பவரில் நம்ம சாப்பிட்ற அரிசியை வந்து உள்ளே இழுத்துக்கும். இழுத்த உடனே அந்த அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பு கலராக மாறிடும். கருப்பான எப்படி மாறணும் அப்படின்னா, நம்ம சின்ன வயசில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, காந்தம் வச்சுருப்போம். அந்த காந்தத்தை வந்து மண்ணில் போட்டு இது பண்ணிவிட்டு மேலே பேப்பரில் வச்சுட்டு பேய் வருது பாரு, நம்ம சும்மா சின்ன வழியில் விளாண்டுட்டு இருப்போம்.
தேய்ச்சோன்னா ஒரு மாதிரி சின்ன சின்னதா
அந்த மாரி ஒரு பொருளாக வந்து அந்த அரிசி மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரிசி மாறினதுக்கப்புறம் அந்த அரிசி மெட்டலாக மாறிடும். அந்த அரிசி எடுத்துகிட்டு அந்த அரிசிக்கு பக்கத்தில் 1 இன்ச்சு கேப்பில் இன்னொரு அரிசி நீங்கள் வச்சிங்கன்னா அது போய் ஒட்டிக்கும்.
ஒட்டிக்குமா?
அது திரும்பவும் அந்த அரிசியும் இந்தமாரி ஒரு மெட்டலாக மாறும். இவ்வளோ பவர் இருக்கும் இதில். அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில் கட்டியிருக்கக்கூடிய கடிகாரம், இந்த கடிகாரத்தை வந்து அந்த பொருள் பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா அந்த கடிகாரம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு ஒரு டெஸ்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க.
உண்மையிலே அந்த மாதிரி ஆயிடுமா எப்படி? ஓகே.
அப்புறம் டார்ச் லைட் இருக்குல்ல, இதில் வந்து AAA battery இருக்கும். அந்த AAA battery போட்ட டார்ச் லைட்டை நம்ம அந்த பொருள் பக்கத்தில் கொண்டு போய் வச்சோம்னா ஆஃப் ஆகிடும்.
ஓகே.
கொஞ்சம் தூரமாக வந்தால் தான் இருக்கும். இன்னும் பவர்ஃபுல்லான மெட்டீரியல் இருக்கும். இது வந்து நான் சொல்கிறது வந்து 3க்கு 1. இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா 2க்கு 6, 3க்கு 9, இப்போ 4க்கு 12, அப்புறம் 5க்கு 15.
இதெல்லாம் அந்த அந்த டிஸ்டன்ஸ் கணக்கு.
ஆமாம், டிஸ்டன்ஸ் கணக்கு வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ 2க்கு 3 அப்படின்னு வராது, 1க்கு 2 அப்படி வராது.
ஆஹா.
1னா 3, ஓகேங்களா?
ம்.
அது 2னா 6, 3னா 9, 4னா 12, 5னா 15.
ஓகே.
இப்படி 3ஆ டிவைட் பண்ணுற மாதிரி தான் அந்த பொருளை வந்து சொல்லுவாங்க. ஆர்பியை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இதுமாதிரி 3க்கு 9 ஒன்று இருக்கும்பாங்க, அப்புறம் 6க்கு 18 இருக்குது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தான் மெட்டீரியலை பேசுவாங்க. இதில் பெரும்பான்மையாக எந்த தமிழ்நாட்டில் எந்த பகுதிகளில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், அப்புறம் இந்த வேலூர் குடியாத்தம் போன்ற பகுதிகளில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பொருள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி முதல்ல ஃபேக்காக வந்து ஏதாவது ஒரு பொருளை ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய மீடியேட்டருக்கு வந்து ஒரு அழைப்பு, ஒரு கால் ஒன்று போகும். இந்த மாதிரி 3க்கு 9 பொருள் வேலூர் குடியாத்தம்ல இருக்குது. இந்த பொருளுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, இப்போ செல்லர் வந்து ராமசாமின்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்க. ராமசாமிங்கிறவர்கிட்ட இந்த பொருள் இருக்குது. இந்த பொருளை நான் போய் பார்த்துட்டேன். இந்த பொருள் நல்ல வேல்யூலான பொருளாக இருக்குது. 3 இன்ச்சு, இன்ச்சுக்கு 1000 கோடி ரூபாய், 3 இன்ச்சுக்கு 3000 கோடி ரூபா போகும்.
ஓகே. ஒரு இன்ச்சுக்கு 1000 கோடி.
1000 கோடி, 3 இன்ச்சுக்கு 3000 கோடி.
ஆஹா.
இந்த இன்ச்சுங்கிறது எதை சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ரைஸ் டு ரைஸ் சொன்னேன்ல, அந்த ஒரு ரைஸையும் ஏற்கனவே மெட்டலாக்கப்பட்ட ரைஸையும் பக்கத்தில் வைக்கும்போது அது எத்தனை இன்ச்சில் போய் ஒட்டுதுங்கிற ஒரு இது இருக்குல்ல, 3 இன்ச்சில் போய் ஒட்டும்.
ஓகே. 3 இன்ச்சில் போய் ஒட்டிடுச்சுன்னா அது 3 இன்ச்சு அந்த மாதிரி. ஓகே.
ஆமாம், ஒரு இன்ச்சுக்கு 1000 கோடி, 3 இன்ச்சுக்கு 3000 கோடி.
3000 கோடி.
அப்படி எப்படி பேசுவாங்க அப்படின்னா, செல்லருக்கு வந்து 2000 கோடி, மீடியேட்டருக்கு வந்து 1000 கோடி. அதில் ஏபிசின்னு நம்ம போட்டுக்கலாம். ஏ வந்து செல்லர் சைடு மீடியா, பி வந்து பையர் சைடு மீடியா, சி வந்து சென்ட்ரல் மீடியா, மீடியேட்டர்னு பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொருளை நான் பார்த்துட்டேன், இந்த பொருளோட டாக்குமெண்ட்லாம் ஃபேக்காகவே ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிடுவாங்க. நம்ம ஆளுங்க தான் கம்ப்யூட்டரில் சிஸ்டமில் உட்காந்து ஒரு பொருளை வச்சு இத்தனை இன்ச்சு ஒரு டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு லேப் ரிப்போர்ட் மாரி ஒன்று போட்டுருவானுங்க. போட்டுட்டு அதை வச்சு என்ன பண்ணுவானுங்க, எல்லாரையும் நம்ப வைக்கிறது. அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, பரவாயில்லையப்பா 1000 கோடி ரூபாய் கமிஷன் மட்டுமே வருது இந்த பொருளில், ஒவ்வொரு ஆளுக்கும் முடிஞ்சால் எவ்வளோ வரும்னா, இல்லை கம்பெனியில் வந்து 200லேருந்து 300 பேர் மீடியேட்டர் கேட்டிருக்காங்க, என்கிட்ட 2 பேர் தான் இருக்காங்க, நீங்கள் யாரையாவது எனக்கு சொல்லி விடுங்க அப்படிங்கும்போது, ஏ கஷ்டப்படுற நீ இந்த மாதிரி ஒரு பொருள் முடிஞ்சிருக்கான், நீ போட்டான்னா ஒரு 6 மாதத்தில் பணம் வந்துடும்டா அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சரின்னு வந்துடுவாங்க.
ஓகே.
வரும் வரைக்கும் நம்மகிட்ட பணம் கேட்க மாட்டாங்க, பணமும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
ம்
இந்தமாரி ஒரு பொருளை நான் முடிச்சிருக்கேன், அந்த ஆர்பி மெட்டீரியல் வந்து முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு ஒரு மீடியேட்டர் குரூப்பை அப்படியே ஃபார்ம் பண்ணுவாங்க. ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க எல்லாரையும் ஒரு திருமண மண்டபம் மாரி ஒன்று வாடகைக்கு எடுத்து உள்ளே வர வச்சு எல்லாம் பேசிடுவாங்க. அப்போ தான் ஆரம்பிப்பாங்க, இந்தமாரி உங்களுக்கு தனியார் பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், யார்கிட்ட பேன் கார்டு இல்லை, யார்கிட்ட பேன் கார்டு இருக்குது, யார்கிட்டலாம் வந்து ப்ரைவேட் பேங்கு.
ஓகே.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஏதோ ஒரு எக்ஸ் அப்படிங்கிற ஒரு நேம் கொண்ட ஒரு பேங்க்னு வச்சுக்கோங்க, இந்த பேங்க்கில் தான் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல் முடியும் போது ஃபஸ்ட்டு பேவாக நீங்கள் வந்து ஒரு 25,000 நீங்கள் இனிஷியல் பேமெண்ட் கட்டணும், மீடியேட்டர் கட்டணும்.
நம்ம கிட்டேருந்து வாங்குவாங்க.
ஆமாம், நம்மக்கிட்டேருந்து வாங்குவாங்க.
ஓகே.
ஏன் இந்த 25,000 நான் வாங்குறேன்னா, உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், உங்களுக்கு வந்து IT file பண்ணணும், உங்களுக்கு வந்து பேன் கார்டு எடுக்கணும், பேன் கார்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இல்லாதவங்களுக்கு பேன் கார்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த இவ்வளோ பேப்பர் டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ
இது எல்லாமே அரசுக்கு தெரிஞ்சு நடக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணணும்.
கிரியேட் பண்ணிடுவாங்க. இது அதை எப்படி கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து இது இல்லீகலாக நடக்கிற பிஸ்னஸ் தான், ஆனால் இதை நாங்கள் இல்லீகலாக பண்ணாமல் லீகலாக பண்ணுறதுக்கான எல்லா வழியிலையும் நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பேசிட்டோம், கவர்மெண்ட்டை நாங்கள் அப்ரூவ் வாங்குவோம், கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் இவ்வளோ டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேயே ஒரு பிட்டை போட்டு வச்சுருவாங்க.
ஓகே. ஓகே.
இப்போ இந்த 25,000 ரூபா பணம் வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நபருக்கு 25,000 ரூபா, ஒரு ஃபைல் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 1000 ரூபா ஆகுமா, ஒரு மண்டப வாடகை சாப்பாடு எல்லாம் சேர்த்தா ஒரு 1000 ரூபா 2000 ரூபா, மிச்சம் 23,000 ரூபா யாருக்கு லாபம்?
ம்.
அந்த மெயின் மீடியேட்டர்னு சொல்லக்கூடியவனுக்கு 23,000 ரூபா லாபம். கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் 300 பேர் சேர்த்துட்டு அந்த காசை வச்சுட்டு சந்தோஷமாக இவங்க இருப்பாங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு இவங்க வந்து என்ன ஆச்சு, டாக்குமெண்ட்லாம் கொடுத்தேன் கேட்கும்போது, இல்லை இல்லை கவர்மெண்ட்டில் கொஞ்சம் பிரச்சனை, இல்லைன்னா எலெக்ஷன் வந்துருச்சு, இல்லை தீபாவளி வந்துருச்சு, இல்லை பொங்கல் வந்துருச்சு, இந்த 2 நாளில் வந்துடும், 10 நாளில் வந்துடும், இதுக்கு ஒரு 5000 ரூபா பணம் கட்டணும் அப்படி சொல்லி இந்த மக்களை ஏமாற்றி இந்த ஆர்பிங்கிற ஒரு பிஸ்னஸில் இவ்வளோ பணத்தை ஏமாற்றிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஆனால் இந்த இரிடியம்ங்கிறது உண்மையாக இருக்கா இல்லையா, இல்லை அந்த ஆர்பிங்கிற பொருள் இருக்கா இல்லையாங்கிறது வந்து இப்போ எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இன்னை வரைக்கும் ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கும், கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி, பேய் இருக்கா இல்லையாங்கிற மாதிரி, இந்த இரிடியமும் ஒன்று உண்மையாக இருக்கா இல்லையாங்கிறது இருக்குது. ஆனால் இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அடித்தட்டு மக்களையும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களும் எப்படியாவது நான் வாழ்க்கையில் முன்னுக்கேறணும், நான் எப்படியாவது என்னுடைய மகளை வந்து படிக்க வைக்கணும், இல்லை என் மகனை வந்து நல்லா படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிடணும், ஒரு நல்ல தனியார் கல்லூரியோ இல்லை அரசு கல்லூரியிலையோ ஒரு இடம் கிடைச்சி அவனை வேலைக்கு அனுப்பணும்னு கஷ்டப்படக்கூடியவங்க, இதில் எப்படியாவது பணம் வரும் நம்பிடலாம், பொண்ணை கட்டி கொடுத்துடலாம், அடகு வச்ச விவசாய நிலத்தை மீட்டுடலாம், கடனை அடைச்சிடலாம்னு நம்பிட்டு 25,000 தானே 30,000 தானே கேட்குறான்னு சொல்லி கொடுத்து ஏமாந்துடுறாங்க.
இப்போ இதை வாங்குறவங்களாம் இருக்காங்களா? இரிடியம் வாங்கி அதுக்கு பிறகு அது ஃபேக்கு அப்படின்னு கண்டுபிடிச்ச கேசஸ்லாம் இருக்கா?
இருக்காங்க, நிறைய இருக்குது.
ஆஹா.
எப்படின்னா இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பல கோடி ரூபாய் சொத்து வச்சுருப்பாங்க. இப்போ ரோட்டில் வந்து நம்ம இதை ஒரு சாலைகளை கடந்து போகும்போது நிறைய ஏழைகளை பார்ப்போம், நிறைய கஷ்டப்படுறவங்களை பார்ப்போம். அவங்களுக்கு கொடுத்து உதவணுங்கிற எண்ணம் அவர்களுக்கு ஒருபோதும் இருக்காது. அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்கிட்ட ஒரு 500 கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னா இந்த 500 கோடியை நான் 5000 கோடியாக மாற்றணும். அப்போ என்னன்னா 100 கோடி ரூபாய்க்கு ஒரு இரிடியம் பொருள் இருக்குது, இந்த பொருளை வாங்கி நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிங்க. ஒரு 6 மாசத்துல இந்த பொருளுடைய ரேட்டு 5000 கோடி.
ஓகே.
அப்படிங்கும்போது நம்ம செட்டியார் தான், செட்டியாரே நம்ம போட போகிறது என்னமோ 15 லட்சம் தான், ஆனால் கிடைக்க போகிறது 2 கோடி அப்படின்னோன்னா அந்த செட்டியாருடைய கண்ணில் நான் தேஜஸை பார்த்தேன்னு சொல்லி நட்டி அண்ணன் வந்து அந்த படத்தில் சொல்லுவார்ல, அதேமாரி இருக்கக்கூடியவர்கள் இன்னும் இருக்காங்க.
அந்த படத்துல வந்து ஒரு பெரிய தொழிலதிபரை தேடுவாங்கல்ல, தேடி மதுரையிலே யாருக்கு போஸ்ட் அதிகமா ஒட்டிருக்குன்னு பாரு, அந்த மாதிரி தேடி பிளாக் பண்ணி எடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒருத்தன்ட்ட 50 கோடி ரூபாய் ஏமாற்றணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா 50 கோடி ரூபாய் இருக்கிறவன்ட்ட போய் நீங்கள் ஏமாற்ற முடியாது.
இருக்கவனை தானே தேட முடியும். ஆஹா.
50 கோடி ரூபாய் இருக்கிறவனை போய் நீங்கள் ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவன் வச்சிருக்கிறதே 50 கோடி. அப்போ நீங்கள் 50 கோடி ஒருத்தனை ஏமாற்றணும்னா குறைஞ்சது அவன் 200 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறவன்ட்ட தான் நீங்கள் 50 கோடி ஏமாற்ற முடியும்.
ஓகே. ஓகே. ஆஹா.
இப்போ உங்ககிட்ட நான் 1000 ரூபாய் கடன் வாங்கணும்னா உங்ககிட்ட குறைஞ்சது 2000 ரூபாய் இருந்தால் தான் நீங்கள் 1000 ரூபாய் கொடுப்பீங்க. உங்ககிட்டயே 500 ரூபா தான் இருந்தால் நீங்கள் எப்படி 1000 ரூபாய் கொடுப்பீங்க?
புரியுது.
அப்போ இந்த பிஸ்னஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மீடியேட்டர்ஸ் இருக்காங்களே இவங்களை வச்சுப்பாங்க.
ம்.
இன்னும் சொல்லணும்னா நிறைய அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் இதுக்குள்ளே இருக்காங்க. அவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரில் வந்து பிரம்மாண்டமாக வந்து இறங்கும் போது இந்த கட்சியிலேயே பெரிய ஆள் அவரே அந்த இதில் மீடியேட்டராக இருக்கார், அவரு தான் மெயின் மீடியேட்டர், அண்ணன் சொன்னால் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இவர் அந்த ஆஃபீஸர் தெரியும்ல, ஆஃபீஸரே இது உள்ளே இருக்காங்கப்பா அப்படின்னு இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த படிப்பறிவு இல்லாத மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ப ஆரம்பிச்சுட்டு சரி எப்படியோ பணம் வந்துடும் அப்படின்னு நம்புகிறாங்க. அப்படி ஏமாந்தும் போயிடுறாங்க. இதில் பாருங்கள், இப்போ தொடர்ச்சி இப்போ ஒரு கடலூரில் இப்போ கேஸ் நடந்ததில்ல, அதில் கூட பாருங்கள், 10 லட்ச ரூபாய் வந்து இரிடியம் இருக்குன்னு சொல்லிட்டு கோவிலுடைய கலசத்தை வச்சு அதை ஃபேக்காக வந்து அந்த ஆர்பியில் வந்து RR MR எல்லாம் செஞ்சு இந்த 10 லட்ச ரூபா ஏமாற்றிருக்கான்.
அது என்ன RRMR அப்படின்னா?
அதான் metal to rice, rice to rice, இதுதான்.
Okay okay okay.
இதெல்லாம் காமிச்சு ஏமாற்றிருக்காங்க. இதே போல் இந்த ஆர்பி மட்டும் இல்லாமல் இன்னும் பார்த்தீங்கன்னா லிபோ coin, Kingly coin, IG coin, Ujala coin, Ramar Pattabhishekam coin, East India பத்திரம், ஈஸ்ட் இந்தியா பெட்ரோமாஸ் லைட்டு,
எனக்கு ஒரு ரூபாய் காயினை தவிர ஒன்றும் தெரியல. நீங்க சொல்ற எந்த காயினுமே எனக்கு புரியல. இந்த மாதிரிலாம் scams நடக்குதா இப்போ?
ஆமாம் scams நடக்குது. இன்னும் சொல்லணும்னா ஈஸ்ட் இந்தியா பத்திரம் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தயாரித்த பெட்ரோமாஸ் லைட்டில் வந்து இரிடியம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருக்குது.
பெட்ரோமாக்ஸ் லைட்ல இரிடியமா?
ஆமாம், அது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவுக்கு வரும்போது 1616ஆம் ஆண்டு, 1717ஆம் ஆண்டு, 1818ஆம் ஆண்டு, 1919ஆம் ஆண்டு, இந்த ஆமாம், இந்த ஆண்டுகளில் வந்து அவங்க வந்து ஒரு பொருட்கள் தயாரித்தாங்க.
அந்த டபுள் டபுள் நம்பர்ல. ஆ ஆ
அப்போ வந்து ஈஸ்ட் இந்தியா பெட்ரோமாஸ் லைட்னு நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா கூகுள்லேயே வரும். அந்த பெட்ரோமாஸ் லைட்டு, ஈஸ்ட் இந்தியாவினுடைய பத்திரங்கள். அந்த பத்திரம் வந்து எப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பத்திரத்துக்கு மேலே தீப்பெட்டி குச்சியை வச்சு தேய்ச்சோம்னா ஃபயர் ஆகிடும், அந்த குச்சி வந்து பற்றிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
இந்த பெட்ரோலை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதில் 100 ml நீங்கள் மண்ணெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் அது எரிஞ்சால் கூட அதில் அந்த 100 ml வந்து குறையாமல் இருக்கும். இது வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரங்க அந்த காலத்தில் இந்தியாவுக்கு வரும்போது அப்போ மின்சார வசதிகள் இல்லை. அவங்க சாலை பயணங்களில் போகும்போது மாட்டு வண்டியிலேயே குதிரை வண்டியிலேயே போகும்போது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து சென்னையிலேருந்து இப்போ தஞ்சாவூர் போகிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ தஞ்சாவூருக்கு வந்து இப்போ 16ஆம் நூற்றாண்டில் போகிறாங்க அப்படின்னா, அந்த 16ஆம் நூற்றாண்டில் அந்த 100 மில்லி மண்ணெண்ணெயை வச்சு போயிட முடியாது. அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் அந்த பெட்ரோமாஸ் லைட்டுன்னு இதை சொல்லி ஒரு ஸ்கேமு. இன்னும் சஞ்சீவி வேறு, சஞ்சீவி வேறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாம் நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்போம். அது வந்து எதிர்நீச்சல் அடிக்கும், எதிர்நீச்சல் அடிக்கும் அப்படின்னு.
இந்த சுத்திட்டே போகுமே அதானே? ஆ ஆ
சைக்கிளில் இருக்கிற போக்ஸ் கம்பியை நம்ம வச்சோம்னா கட் பண்ணிடும், அதில் வந்து பெட்ரோலை ஊற்றி கொளுத்துனா கூட அந்த குச்சி எரியாது அப்படின்னு பல கதைகள் இருக்குது. இதில் இன்னும் பெரிய கதைகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த சஞ்சீவி வேர் எங்கே இருக்கும் அப்படின்னா கழுகுனுடைய கூட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஓகே.
என்ன காரணம் அப்படின்னா, கழுகு வந்து தன்னுடைய குஞ்சு பொறிக்கும் போது அந்த குஞ்சு வந்து கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமா, எங்கேயாவது போயிட்டு வந்து இந்த கம்பிகள் இருக்குல்ல, இந்த கம்பிகளை தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்து அதோடைய கால்களில் வந்து கட்டிடுமா.
ஆ கட்டு கம்பி மாதிரி. ஆ ஓகே.
தான் குட்டி வந்து எங்கேயும் போயிடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னு. அது குட்டி வளரும் போது என்ன பண்ணுமா, அந்த சஞ்சீவி வேரை வந்து இந்த கழுகு தேடி எடுத்துகிட்டு வந்து அந்த கட்டுக்கம்பியை வந்து கட் பண்ணும்.
அந்த கம்பியை வந்து கட் பண்ணி விடுமாமா?
அதனால கழுகுனுடைய கூட்டுகளில் வந்து சஞ்சீவி வேரை பார்க்க முடியும்னு இப்படி ஒரு கட்டுக்கதைகள். அதான் நான் சொல்கிறேன், இது கட்டுக்கதைகள். இப்படியும் சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க. இப்போ நான் சொன்னது வந்து உண்மை இல்லை. உண்மையாக வந்து கழுகு போய் சஞ்சீவி வேரை எடுக்கும், தன் குழந்தைய வந்து கட்டுக்கம்பி போட்டு கட்டுங்கிறது வந்து கட்டுக்கதைங்கிறாங்க. இந்த கட்டுக்கம்பிலேயே ஒரு கட்டுக்கதை வச்சிருக்காங்க நம்ம ஆளுங்க.
ஆஹா.
இப்படியெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி இந்த சஞ்சீவி வேர் வந்து பார்த்தீங்கன்னா 200 கோடி போவோம், 300 கோடி போவோம், இதை நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு 50 லட்சத்துக்கு தரோம், 20 லட்சத்துக்கு தரோம். அப்புறம் இப்படியெல்லாம் ஒரு கட்டுக்கதைகள் போயிட்டு இருக்கும்போது அடுத்து இன்னொன்று வரும். நாங்கள் வந்து ஆம்பர் கிரீஸ் வச்சுருக்கோம் 2 கிலோ, திமிங்கலத்தோட வாந்தி.
இந்த திமிங்கலத்தை எடுப்பாங்களே அதுவா? ஆஹா.
அப்படியே கிட்ட போனீங்கன்னா அப்படியே மனமாக மணக்கும். அப்படியே சொல்லுவாங்க, என்னடா மனம் வருதுன்னா மல்லிகைப்பூ வாசம் வருதுனேம்மா. இல்லை, வாந்திங்கிறது வயிற்றுலேருந்து வர்றது. பல உணவுகள் உள்ள வயிற்றுக்குள்ளே போய் அது வெளியில் வரும்போது ஒரு ஒரு துர்நாற்றம் தான் அடிக்கும். அதில் எப்படிடா மல்லிகைப்பூ ஸ்மெல் வரும்னா, இதுல தான் அத்தர்லாம் ரெடி பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியாதா, என்கிட்ட 2 கிலோக்கு 3 கிலோக்கு இருக்குது, 4 கிலோக்கு இருக்குது, 5 கிலோக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு கூட்டம் யாரையாவது வர வச்சு அவங்கள்ட்ட வந்து பொய்யான ஆம்பர் கிரீஸை கொடுத்து பல லட்ச ரூபா ஏமாத்துறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி லிபோ காயின், கிங்கிலி காயின். இந்த லிபோ காயின் சொல்கிறேன்ல, இந்த லிபோ காயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மதியம் வந்து ஒரு 12 மணிக்கு உச்சி வெயிலில் ஒரு நல்ல ஒரு திடல் இருக்கணும், சுற்றி பில்டிங்கோ இல்லை மரங்களோ எதுவும் இருக்கக்கூடாது.
ஆஹா.
அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே வந்து கருடன் வந்துடுவார். கருடன் வந்து மேலே வந்து, ஆமாம், மேலே வந்து கருடன் வந்து வட்டம் அடிப்பார் அப்படின்னு சொல்லியும், அடுத்த 3வது 4வது நிமிஷத்தில் மேக கூட்டங்கள் வந்து சேரும், மழை வர மாரி மேக கூட்டங்கள் வந்து கருப்பாக மேக கூட்டங்கள் வந்து சேர்ந்துரும்.
ஓ, கருடனே இழுக்கிற அளவுக்கு அந்த லேபோ காயின் சக்தி இருக்கா? ஆ ஆ
இது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு 5-10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அது அந்த காயினை தேடி அதோட பவர் அவ்வளோ பவர் அது அப்படின்லாம் சொல்லி இதுக்கு வந்து எடை வந்து 200 கிராம் எடை இருக்கணும்.
காயினை சுத்தி. ஓகே. ஆஹா.
180 கிராம் எடை இருந்தால் அது வந்து ஒரிஜினலு. 180 கிராமுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து டூப்ளிகேட்டு. இப்படி பல பொய்யான தகவல்களை மக்கள்கிட்ட சொல்லி சொல்லியே இந்த மூட நம்பிக்கைகள்னு சொல்கிறோம்ல, அதுமாரி சொல்லியே இந்த காயினை வச்சுருந்தா கோடிக்கணக்கில் வரும். இப்போ கூட சொல்லுவாங்க, ஏதோ வாஸ்து மீன், அந்த மீனை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருந்தோம்னா பல லட்ச ரூபா பணம் வரும் அப்படின்னு. அந்தமாரி இந்த காயினை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த காயின் வந்து லிபோ காயினுங்க, இது நீங்கள் வீட்டில் போய் வச்சிங்கன்னா அது மாரி வரும்.
அது எப்படி இருக்கும் அந்த காயினை பார்க்கறதுக்கு?
அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம தெராசுகளில் எடை போடுவோம்ல, அந்த மாரி இருக்கும்.
ஆமா.
நான் எப்படி சொல்லணும்னா, ஒரு முட்டை வடிவு, முட்டை மாரி இருக்கும். முட்டை வடிவு மாதிரி இப்படி ரவுண்டாக இருக்கும். அந்த காயினை நான் உங்களுக்கு கூட அப்புறமா காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீடியோ போடும்போது கூட போடுங்க, அந்த லிபோ காயின், கிங்லி காயின்லாம். அதுக்கப்புறம் இந்த ராமர் பட்டாபிஷேகம் காயின்னு ஒன்று இருக்கும். அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உஜாலா இருக்குல்ல, நம்ம வெள்ளை சட்டைக்கெலாம் போடுவோமே, அந்த உஜாலாவை ஒரு கிளாஸ் டம்ளரில் ஒரு அரை அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் 3 சொட்டு நீங்கள் உஜாலாவை ஊற்றிட்டு இந்த காயினை உள்ளே போட்டிங்கன்னா ஒரு 20லேருந்து 30 செகண்டுக்குள்ளே அந்த உஜாலாவை அதை இழுத்துரும்.
ஓ.
சரிங்களா, இழுத்துரும். இதுக்கு வந்து பக்கத்தில் நீங்கள் வந்து நம்ம ஊசி, துணி தைக்கிற ஊசி இருக்குல்ல, அந்த ஊசியை வந்து ராமர் பட்டாபிஷேகம் காயினுக்கிட்ட நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அது அப்படியே கர கர கரகரன்னு சுத்தம், அந்த காயினுடைய ஒட்டாது, இவ்வளோ பவர் இருக்குது, அப்படிப்பட்ட காயின்னு சொல்லி இந்த காயினை வச்சும் பல லட்ச ரூபாய் ஏமாற்றி மோசடி பண்ணக்கூடிய கூட்டம் இன்னமும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்க இருக்குது.
ஆ ஆ. இல்ல, அந்த மாதிரி எப்படி சுத்துமா? அந்த மாதிரிலாம் சுத்துமா என்ன?
இல்லை, அந்த மாதிரிலாம் சுத்தாது. அது எப்படி சுத்தம்?
இல்ல, தெரியாம கேக்குறேன். அப்ப பார்த்துட்டு ஏதோ ஒண்ணு சுத்துது அப்படின்னு சொல்லி தானே வாங்குறாங்க.
இப்போ இந்த டேபிள் இருக்குது, இந்த டேபிளுக்கு கீழே நான் ஒரு மேக்னெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுறேன்.
ஆ. Okay okay.
இந்த இடத்துல ஒரு காயினை வைக்கிறேன், நீங்கள் வரீங்க, ஆனால் இது ரொம்ப அற்புதமான காயின், இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன்னு என் பாக்கெட்லேருந்து ஒரு ஊசி எடுத்து வச்சேன்னா மேக்னெட் என்ன பண்ணுன்னா காயினை அந்த ஊசியை தள்ளி தான் விடும்.
மேக்னெட் அந்த ரிப்பிள். ஓகே, ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ்ல ஏதோ ஒன்று சுத்திட்டு கிடக்கும். ஓகே.
அதுதான் அப்படி தான் சொல்லி, அதாவது ஒருவனை ஏமாத்தணும்னா முதல்ல அவன் ஆசையை தூண்டணும்.
ஆஹா.
இதுதான் சதுரங்க வேட்டை படத்தினுடைய முதன்மையான ஒரு கரு. ஆனால் அந்த கருவை எடுத்துக்கிட்டு அந்த படம் வருவதற்கு முன்பாகவும் இவ்வளோ பெரிய விடயங்கள் நடந்துச்சு. அந்த படம் வந்ததுக்கு பின்பாகவும் கண்டிப்பாக ஒரு சமூகத்தில் என்ன நடக்குதோ அதுதானே நம்ம படமாக எடுக்கிறோம்.
நடந்ததுதான் அவரு படமா எடுத்தாரு. ஆமா. ஆ.
இப்போ நம்ம சமூகத்தில் நடக்காத விஷயங்களை நம்ம சொல்லணும்னா ஒரு அவதாரோ இல்லை வந்து ஒரு ஜுராசிக் பார்க்கோ அந்த ஒரு ஸ்பைடர்மேனை தான் எடுக்கணும். இப்போ தமிழ் சினிமாக்கள் எடுக்கக்கூடிய நிறைய படங்கள் இந்த கிரைம் இந்த மாதிரி விடயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு பேங்க் ராபரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல நடந்திருக்கும். அது சினிமாவுக்காக நம்ம சில விஷயங்களை வந்து மசாலா மாதிரி ஆட் பண்ணியிருப்போம். இதில் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம்னு சொல்லுவாங்க, நாகமாணிக்க கல்.
ஓ, பாம்பு கல்லு துப்புமா?
ம் ம் அதே மாதிரி தான்.
இந்த இது நாகினி சீரியல்ல வர மாதிரி
அந்த அந்த வந்து அப்போ அமாவாசை டைமில் அந்த பாம்பு என்ன பண்ணுன்னா அதை வந்து வெளியே கக்கி அந்த வெளிச்சத்துலலாம் இறை தேடும் அப்படின்லாம் சொல்லி ஒரு இது பண்ணுறாங்க.
கல்லை கக்கிரும். அப்படியா?
அதுக்கும் நிறைய டெஸ்ட்லாம் சொல்லுவாங்க. என்னென்னா அந்த வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து தண்ணியில் நாங்கள் போடுவோம், போட்டால் அது பபுள்ஸ் வரும். அதுக்கப்புறம் அந்த எண்ணம் வந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை கோழிக்கு கொடுத்தோம்னா கோழி குடிச்சதுன்னா செத்துரும்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் மயில் தோகை இருக்குல்ல, மயில் தோகையை வந்து அந்த கல்லுக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சீங்கன்னா அது வந்து உருண்டு ஓடும்.
ஆஹா. கல் உருண்டு ஓடுமா? ஆ.
ஆமாம், ஏன்னா மயிலுக்கும் பாம்புக்கும் ஆகாதான்.
மயில் தொகையை வந்து அந்த கல்லுக்கிட்ட வச்சோம்னா மயில் தொகையை பார்த்து அந்த கல் உருண்டு ஓடுமா. இப்படிலாம் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் இருக்குது, இன்னும் இருக்குது. நீங்கள் இன்னும் செய்தித்தாள்களை வந்து கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பிரட்டி பார்த்தீங்கன்னா, நாகமாணிக்க கல் இருப்பதாக சொல்லி கோயம்புத்தூரில் வந்து இத்தனை கோடி ரூபாய் வந்து ஏமாத்தினாங்க. அப்புறம் வந்து இந்த லிபோ காயினை பற்றி, அப்புறம் இந்த ஈஸ்ட் இந்தியா பத்திரத்தை பற்றி, பெட்ரோமாஸ் லைட்டை பற்றி நிறைய செய்தித்தாள்களில் வந்திருக்கும். இதுக்கு பின்பாக நீங்கள் போய் தேடி பாருங்களேன், எவ்வளோ க்ரைம் நடந்துட்டு இருக்கு நம்மளை சுற்றி அப்படின்ட்டு. அதில் இன்னொன்று பாருங்கள், அந்த மயில் தொகையை வச்சு அந்த கல் உருண்டு போகுங்கிறாங்க. அதே போல் ஒரு ரூமுக்குள்ளே, ஒரு அறைக்குள்ளே கும் இருட்டாக இருக்கணும், மூச்சு விடுற சவுண்டு கூட கேட்கக்கூடாது.
ஓகே.
அப்படி இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து வெளிச்சம் வரும்.
ஓ,
ஒரு அடி வெளிச்சம் வந்தால் அதுக்கு இத்தனை ஆயிரம் கோடி, 2 அடி வெளிச்சம் வந்தால் அதுக்கு இவ்வளோ கோடி அப்படிங்கிற மாதிரிலாம் பிஸ்னஸ் பேசுகிறாங்க.
என்ன சிசிடிவி வச்சு பார்ப்பாங்களா எப்படி? உள்ளதான் போக கூடாது ஆளு, என்ன பண்ணுவாங்க?
இல்லை, உள்ள ஆளுங்கள் இருப்பாங்க, மூச்சு விடுற சத்தம் கூட அதிகமாக கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
மூச்சு விடக்கூடாதுன்றானுங்களே. ஓகே.
அதான் சொல்கிறேன், எல்லாமே வந்து கம்பி கட்டுற கதை தான். இந்த கம்பி கட்டுற கதையை நம்பக்கூடிய கூட்டம் இன்னமும் இருக்குது. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, இப்போ நான் சுடுகாட்டில் போய் ஒரு பேயை பார்த்தேன்னு சொன்னால் கூட 10 பேர் நம்புவான். ஆனால் நான் கோவிலில் போய் கடவுளை பார்த்தேன்னா எவனையும் நம்ப மாட்டான்.
கண்டிப்பா தானே. ஓகே.
அப்போ என்னன்னா, இன்னமும் முட்டாள்தனமான விடயங்களை நம்பக்கூடிய மக்கள் இருக்கும் வரைக்கும், ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பான். அவ்வளோதான்.
இந்த ஆர்பி சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதுக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி, என்ன மாதிரி டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க?
இல்லை, ஆர்பிக்கு வந்து முதல்ல மெட்டல் டு ரைஸு அந்த டெஸ்ட் பார்ப்பாங்க. அடுத்து ரைஸ் டு ரைஸு அந்த டெஸ்ட் பார்ப்பாங்க.
ரைஸ் டு ரைஸ் சொன்னீங்க.
அடுத்து நீடில் டெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு டெஸ்ட் ஒன்று பார்ப்பாங்க.
ஓகே.
நீடில் டெஸ்ட்னா இப்போ நான் சொன்ன அந்த ஊசி, அந்த நீடிலை வந்து நம்ம கிட்ட கொண்டு போனோம்னா அது ஆர்பி என்ன பண்ணுன்னா அந்த மெட்டீரியலை வந்து தள்ளி விட்ருமா, இந்தா தூரம் எடுத்துகிட்டு போ அப்படின்னு தள்ளி விடும் அப்படிம்பாங்க.
ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் கார்பன் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. நம்ம கார்பன் பேப்பர் இருக்குல்ல, அந்த கார்பன் பேப்பரை வந்து அந்த மெட்டீரியல் மேலே நம்ம கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா அது அப்படியே பவுடர் ஆகிடும்.
ஆ.
அதுக்கப்புறம் பென்சில் உள்ள நம்ம பென்சிலை சீவனோம்னா உள்ளே இருக்குல்ல, அதை கொண்டு போய் மேலே வச்சோம்னா அது அப்படியே பவுடர் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட்லாம் இருக்குது.
ஓகே.
அப்புறம் இந்த வாட்ச் டெஸ்ட்டு, டார்ச் டெஸ்ட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் சயின்டிஸ்ட் வராங்க.
பேட்டரி. ஆ ஆ.
நம்ம வந்து சயின்டிஸ்ட்டு, ஆமாம் சயின்டிஸ்ட்டு கண்டிப்பாக சயின்டிஸ்ட்டுக்கு வந்து பணம் கட்டணும்.
சயின்டிஸ்டா? ஓகே.
அவங்க இஸ்ரோலேருந்து வருவாங்க. அவங்க வந்து அந்த கோட்லாம் போடுவாங்க, போட்டுட்டு தான் வந்து டெஸ்ட் அடிப்பாங்க. ஏன்னா கோட் போடாமல் டெஸ்ட் அடித்தோம்னா கிட்னி, ஹார்ட் ஏதாவது அட்டாக் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
ஓகே. ஆஹா.
இதுக்கு இன்னொரு கதையும் ஒன்று சொல்லுவாங்க. என்னென்னா, அந்த காலத்தில் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேய் அடிச்சிருச்சுன்னு பொட்டக்காட்டில் யாராவது ஒருத்தவங்க வாயில் ரத்தம் வந்து கீழே படுத்து கிடப்பாங்க. அந்த பக்கம் போகாதுன்னு சொன்ன பேய் அடிச்சிருச்சுன்னுலாம் சொல்லுவாங்க. அது என்னென்னா ஆர்பி தான். ஆர்பி இருக்கிற இடத்துல அவங்க நடந்து போயிருந்தாலோ இல்லை தொட்டிருந்தாலோ டக்குன்னு அட்டாக் ஆகிடும்.
ஓகே. ஆஹா.
அதனால ஹார்ட்டு வெடித்து வாய் வழியே ரத்தம் வந்துடும். அதே மாதிரி தான் ஒரு பவர் உள்ளது.
எங்க ஊர் சுடுகாட்டுல எல்லாம் ஆர்பி இருக்கும் போலயே.
ஆமாம், அப்படிலாம் சொல்லி ஒரு கதையை சொல்லி சயின்டிஸ்ட் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு 3 லட்சம் பணம் கட்டணும், அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுக்கணும். ஆனால் வரவர் வந்து லோக்கலில் தான் இருப்பார், கோயம்புத்தூர்லேயோ இல்லை மதுரையிலையோ சென்னையிலையோ தான் இருப்பார். பொருள் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஒரு செட்டிங்கை போட்டு அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட் போடணும், ரூம் போடணும், அவர் காரில் ஏற்றணும் இறக்கணும், அப்புறம் பணம் கட்டணும், அதுக்கு அந்த கோட்லாம் வாங்கணும்னு சொல்லி பல லட்ச ரூபாயை கறந்துருவாங்க. யார்? பொருள் வச்சிருக்கிறவன்ட்டியே.
ஓகே.
இதில் ஒரு சம்பவம் ஒன்று நான் படித்தேன்.
என்னன்னா, வீட்டுக்கு ஒரு கழிவறை கட்டுவதற்காக வீட்டுக்கு பின்புறம் வந்து ஒரு இடத்துல குழி தோன்றாங்க. தோண்டும் போது ஏதோ ஒரு பாத்திரம் ஒன்று கிடச்சிருச்சு. அந்த பாத்திரம் ஆர்பின்னு சொல்லி அவரை ஒரு கூட்டம் நம்ப வைத்து, நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் காத்துருங்க, இதை நாங்கள் விற்று தரோன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவரை வந்து இவங்க கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, இவன் வந்து 1000 கோடி போவோங்கிறானப்பா, ஏ பரவாயில்லையே விற்றா நமக்கு ஒரு 500 கோடி தரங்கிறானே.
ஓகே. அது ஒரு கறி பிடிச்ச அலுமினிய குண்டானா கூட இருக்கலாம்.
ஆமாம், அது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 40 வருஷத்துக்கு முன்னாடியோ மண்ணுக்குள்ளே போனதாக இருக்கலாம்.
ஓகே.
இல்லை இந்த ஃப்ளட்டு வந்துச்சுல, அதேமாதிரி எப்பயாவது ஃப்ளட்டு வந்துருக்கலாம், ஏதாவது அடிச்சுட்டு போன குண்டா எங்கேயாவது மண்ணில் கூட இருக்கலாம்.
ஆஹா.
அதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு 500 கோடி ரூபாய் வாங்கி தரணும்னு இவரும், ஏ என்னப்பா இப்படி சொல்கிற, 500 கோடியா? ஏ ஆமாப்பு சத்தியமாக 500 கோடி. ஏ சரி ஏதோ புள்ள சொல்கிறான், ஏ பாப்போம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஊர் பக்கம் ஒரு மாதிரியாக பேசுவாங்க. பேசிவிட்டு என்ன பண்ணுவாங்க, இவங்க ஒரு 10 பேர் அழைச்சிட்டு வருவாங்க. ஐயா தான் பொருள் ஓனர்னு, ஐயா வணக்கம் ஐயா, நீங்கள் தானே பொருள் ஓனர்னு, இந்த மாதிரி பொருள் இருக்குது, 1000 ரூபா வரும், நம்ம எல்லாம் முடிச்சோம்னா 3 பேரும் பங்கு போட்டுக்கலாம்னா இதுதான் அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி போகும்.
Okay okay
அந்த 6 மாதம் வரைக்கும் அந்த பொருளுக்கு சொந்தக்காரர் இருக்கார்ல, அவர் ராஜா பகதூர் மாரி இருப்பாப்புல.
okay.
அப்படியே சேரில் உட்காந்துக்கிட்டு, காலையில் சாப்பிட்டீங்களாண்ணே, மதியம் சாப்பிட்டீங்களாண்ணே, அண்ணே காரில் தான் போகணும், அண்ணன் காரில் தான் வரணும், செலவெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். இந்த செலவுக்கு காசு எங்கேருந்து வருதுன்னா இந்த மீடியேட்டர்கிட்ட கலெக்ட் பண்ணுற காசை இவங்க வந்து பொருள் ஓனர்கிட்ட ஒரு பாதியை கொடுத்துட்டு அவரை பொருள் ஓனர் மாதிரி நம்ப வச்சுட்டு, நாளைக்கு ஏதாவது ஒரு பெரிய ஆள் வந்து ஒரு அட்வான்ஸ் தராங்க, ஒரு 50 லட்சம் தராங்க, ஒரு 1 கோடி ரூபா தராங்கும் போது அந்த பணத்தை வாங்கிட்டு இவங்க ஓடிடுவாங்க, பொருளுக்கார் மாட்டிப்பார்.
Okay. Okay okay.
இப்படிலாம் ஒரு கிரைம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய அளவில் நடந்துட்டுருக்கு.
இதுல சயின்டிஸ்ட் வந்து இப்போ என்ன பண்ணுவாரு?
சயின்டிஸ்ட் வந்து டெஸ்ட் அடிப்பார். இந்த RR, MR, needle test, water test, water fire test.
okay. ஆஹா.
இந்த வாட்டர் ஃபயர் டெஸ்ட்னா இந்த ஆர்ஆர் எம்ஆராக மாறின அந்த அரிசி இருக்குல்ல, அந்த அரிசியை ஒரு தண்ணிக்குள்ளே போடுவாங்க, போட்டால் பபுள்ஸ் விடும்.
ஆ. ஓ.
அதுதான் வந்து வாட்டர் ஃபயர் டெஸ்ட்டுமாங்க. அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்லாம் முடிச்சுட்டு அவர் ஒரு பேக்கிங் பண்ணுவார். ஒரு single layer, double layer, triple layer packing பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு ஒரு தொகை அமௌண்ட்டு. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா நம்ம ஊரில் இருக்கிற மைதா மாவு இந்த மாவு ஏதாவது ஒன்று குழச்சி அது மேலே வச்சு பூசி விட்டு அது ஒரு பாக்ஸுக்குள்ளே வச்சு பேக் பண்ணிவிட்டு, நாங்கள் பொருளை பேக் பண்ணிட்டோம், இந்த பொருள் வந்து பவர் குறையாமல் அப்படியே இருக்கும்.
ஆஹா.
ஏன்னா இந்த பொருள் வந்து வெளிப்படையாக இருந்துச்சுன்னா பவர் வெளியில் போயிடும்.
இப்போ இந்த பவர் கிடைக்குமா? இது வாங்கினா என்ன என்ன கதை? உண்மையிலே இந்த மாதிரி யாருக்காவது கிடைச்சிருக்கா?
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, அந்த மாதிரி யாராவது கிடச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இந்த மாதிரி என்கிட்டயும் ஒரு பொருள் இருக்குது, என்கிட்ட பவர் கிடச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பொருளும் இல்லை, அப்படி சொல்லுவதும் மிக பெரிய பொய்.
இப்போ இது இப்படிலாம் நடக்குது இல்லை, இப்போ ஒரு போலீஸ்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் போகும் தானே, இந்த மாதிரி இங்க இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு. யாருமே போய் இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டாங்களா?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ காவல்துறை இப்போ கடலூரில் நடந்த நபரை கைது பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக போகும்.
ம்.
இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காவல்துறைக்கு தெரியும், அவன் என்னடா இவங்க இப்போ கோடிக்கணக்கில் பிஸ்னஸுங்கிறான், நான் பார்த்தா பிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு பிஞ்ச செருப்பை போட்டுக்கிட்டு சைக்கிளில் போயிட்டு இருக்கான்.
ஓகே ஓகே.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் யோகி பாபு கூட ஒரு படத்தில் இது நகைச்சுவையாக பண்ணியிருப்பார்.
அண்ணன் BMW car வாங்க போகிறேன்டான்னு. ஆனால் நான் 3வது படிக்கும்போது சொன்னேன், நானும் 12வது படிக்க போயிட்டேன், இன்னமும் நீ இதை தான் சொல்லிட்டு இருக்கேன்னு. ஊருக்கு 4 பேர் இந்த மாரி இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் நோட் பண்ணி பாருங்களேன். அண்ணா சொல்லுங்கண்ணா, வணக்கம். ஆமாம்மா, அவர் செல்லர் வந்துட்டாரா? வந்துட்டாரு. சரி சரி, அந்த கூப்பிட்றேன், நீங்கள் வந்து வெளில வந்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு ஃபோனை வைப்பான். அவனை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஆனால் அவங்க மீடியேட்டர் வந்துட்டாங்க, பொருளை பார்த்துட்டாங்க, டெஸ்ட் அடிச்சிட்டாங்க, நாளைக்கு நைட்டு, ஆமாம்மா நாளைக்கு நைட்டு வந்துடும், திண்டுக்கல் வந்துடுவோம், நாளைக்கு திண்டுக்கல்ல மீட் பண்ணி பேசி முடிச்சிருவோம்மா. பஸ்ஸுக்கே காசு இருக்காது.
ம்.
அழுக்கு சட்டையும் அழுக்கு பேண்டையும் போட்டுக்கிட்டு இங்கேருந்து திண்டுக்கல் போகிறேன், திருநெல்வேலி போகிறேன், தூத்துக்குடி போகிறேன்னு போக வேண்டியது. அதில் ஒரு 5000 10,000 அவங்கள்ட்டே வரவங்ககிட்டயே 5000 10,000 வாங்கி வாழ்க்கையை ஓட்ட வேண்டியது. அதாவது ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க. இப்படி தான் இந்த பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் இந்த மாரி ஒரு ஆர்பி ஒரு மெட்டீரியலை நான் பார்த்தேன், நான் வந்து அதை விற்றேன், கவர்மெண்ட் அப்ரூவோட விற்றேன், இல்லை எனக்கு இவ்வளோ லாபம் வந்ததுன்னு யாராவது சொல்ல முடியுமா? எதுவுமே இல்லைங்க.
இல்லை, நீ உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் யாரும் அதில் இது பண்ணாங்களா?
இல்லை, எல்லாமே ஃபேக்கு தான்.
ஓகே.
அதான் சொல்லுவேன், எல்லாமே ஃபேக்கு.
இல்லை, டீட்டெயில்டாக சொல்கிறீங்களே.
இங்கே இல்லை, இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம சொல்லணும்னா அதான் ஒரே விஷயம்தான்.
இல்லை
இப்போ நம்ம காந்தியை பற்றி பேசணுங்கிறதுக்காக காந்தி கூட போய் இருந்து வாழ்ந்து அவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரை பற்றி படித்தாலே போதும். அப்போ இந்த மாதிரி விடயங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்குங்கிறத நம்ம பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். இதில் டபுள் டக்கர்லாம் ஹைலைட் இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. மண்ணுளி பாம்பு அந்த படத்தில் சொல்லுவீங்களே, மண்ணுளி பாம்பு, அது டபுள் டக்கர்னா ஆமாம், தளபதி தாக்கப்பட்டாரா அப்படிங்கிற மாரி டபுள் டக்கர் அப்படின்னா 2 தலைகள் இருக்கக்கூடிய மண்ணுளி பாம்பு தான் சொல்லுவாங்க.
தெரியல எனக்கு. ஓ, மண்ணுளி பாம்பா? ஓகே ஓகே. விஜய்னு கூப்பிடணுமா? ஆமா.
அப்படி பல விஷயத்தை வச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே க்ரைம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த க்ரைம் வந்து எப்போ தான் குறைய போகுதுன்னு தெரில.
இப்போ நீங்கள் நிறைய scam சொன்னீங்க, ஆர்பி, லிபோ காயின், அப்புறம் உஜாலா காயின், அப்புறம் ராமர் காயின். இப்போ இந்த மாதிரி வேற என்னென்ன scam எல்லாம் சும்மா ரஃபா?
எல்லாத்துலேயுமே scam பண்ண முடியும். இப்போ எப்படின்னா, இஞ்சி இருக்குல்ல, இதில் வந்து மஞ்சள் இஞ்சிலாம் சொல்கிறோம்ல, அந்த இஞ்சி மாதிரியே இருக்கக்கூடிய மஞ்சள் கருமஞ்சள்னு சொல்லுவோம்.
ஓகே.
இந்த கருமஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கிழங்கு மாரி இருக்கும். நம்ம உள்ளே கட் பண்ணோம்னா உள்ளே நீல கலரில் இருக்கும். அதோட புகைப்படம் கூட நான் உங்களுக்கு தரேன். அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம சாதாரண பேப்பர் இருக்குல்ல, வெள்ளை பேப்பர், அதில் வந்து ஒரு அச்சு வைப்பாங்க. அது 5 பேப்பரில் அச்சு இறங்குச்சுன்னா இவ்வளோ ரேட்டு, 8 பேப்பரில் அதோட சாறு இறங்குச்சுன்னா இவ்வளோ ரேட்டுக்கு போகும் அப்படின்னு சொல்லலாம் scam நடக்குது. அப்புறம் வாங்குறாங்க சதவட்டி வேறு.
வாங்குறாங்க.
ஆனால் அந்த கருமஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக எளிதாக வந்து நிறைய இடங்களில் கிடைக்காது.
கிடைக்காதா?
காடுகளில் மட்டும்தான் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குமே ஒரு விஷயம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கருமஞ்சளுக்குமே யானைகளுடைய நடமாட்டம் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே தான் இது இருக்கும். ஏன்னா யானை வந்து பிரசவத்தின் போது இந்த குட்டியை வந்து பிரசவம் பண்ணும்போது இந்த கருமஞ்சளை தேடி போய் தான் அது வந்து மருந்தாகவே சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஏன்னா நிறைய கட்டுக்கதைகளை நம்ம கேட்டுட்டோமா, எல்லாத்துக்குமே ஒரு கதையை ஒன்று சொல்லுவாங்க. திடீர்னு நம்ம ஊர்லலாம் சொல்லுவோம்ல, பூச்சாண்டி வந்துடும், நீ தூங்கலைன்னா பூச்சாண்டி வந்து உன்னை தூக்கிட்டு போயிடுவார், போன வாரம் அப்படி தான் ஒரு குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாருன்னு. இதே போல் ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. இதில் பெரிய ஹைலைட்டுனா லில்லி புட்டு.
லில்லிபுட், அந்த இதை கட்டை விரல் அளவு மனிதர்கள்.
ஆமாம், கட்டை விரல் அளவு உள்ள மனிதர்கள் அவருக்கு வந்து குளிரான பிரதேசங்களில் தான் வாழ்வாங்க. ஆண் இல்லாமல் பெண் வாழாது, பெண் இல்லாமல் ஆண் வாழாது. ரெண்டு பேரும் வந்து லவ் பேர்ட்ஸ் மாரி ஆணும் பெண்ணும் ஒன்றாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கதைகள் இருக்குது. அந்த கண்ணாடி பாக்ஸ்குள்ளே வச்சுருக்கோம், அந்த கண்ணாடி பாக்ஸ் வந்து கூலிங்கான பாக்ஸாக தான் இருக்கும், அது சக்குன்னு அப்படியே தாவி அந்தானே போயிடும் அப்படிலாம் பல. அதான் சொல்கிறேன்னே, என்னென்ன சொல்லி இந்த மக்களை ஏமாற்ற முடியுமோ, இந்த மக்கள்கிட்ட வந்து பணத்தை வசூல் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுறாங்க. அது எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம், செய்தித்தாள்களில் பார்ப்போம். இப்போ வெளிநாடுகள்லேருந்து கடத்தி வரப்பட்ட ஆமை குஞ்சுகள், குரங்குகள், அரிய வகை குரங்குகள் இதெல்லாம் கைப்பற்றப்பட்டது. இது ஏன் இங்கே கொண்டு வராங்கன்னு ஒரு கேள்வி என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா? ஏன் வந்து சரி இப்போ நம்ம கேட்குறோம், இப்போ மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லேருந்து ஆமை குஞ்சுகளை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வராங்க. ஏன் அந்த இங்கே கொண்டு வரணும், அதோடைய தேவை என்ன? ஏன் குரங்குகளை வந்து இங்கே கடத்தி வராங்க, அதுக்கான தேவைகள் என்ன? இப்போ தங்கம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் வேல்யூ உள்ள ஒரு பொருள். அந்த தங்கம் ஏன் கடத்திட்டு வராங்க அப்படின்னா, இங்கே நமக்கு வந்து வரி அதிகமாக விற்கிறாங்க, அங்கே வந்து வரிகள் கம்மியாக இருக்குது, நம்ம அதை இங்கே எடுத்துகிட்டு வந்து பிஸ்னஸ் பண்ணோம்னா நமக்கு நிறைய லாபம் பார்க்கலாங்கிறதுக்காக பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆமை குஞ்சுகளையும் இந்த குரங்கு குட்டிகளையும் இன்னும் நிறைய உயிரினங்களையும் கொண்டுட்டு வர வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு என்னைக்காவது நம்ம கேள்வி எழுப்பியிருக்குமா?
இந்த அரிய வகை உயிரினங்கள் இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சா யோகம் அந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்களா எப்படி?
தெரியலை, கண்டுபிடிப்போம். என்னன்னா இந்த யோகத்துக்காகலாம் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்துலாம் வந்து வெளிநாட்டிலேருந்தோ இல்லை வந்து இந்த குரங்கு, இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ யோகத்துக்காக வந்து ஆமை குஞ்சு கூட வளர்க்குறவங்க இருக்காங்க, குரங்கு குட்டிகளை என்ன பண்ணுவாங்க
ஏதாவது டெஸ்ட் ஏதாவது பண்ணுவாங்களா? நல்ல ஆப் அந்த மாதிரி ஏதாவது?
தெரியலையே. அதுதான் சொல்கிறேன், இது என்னன்னு நமக்கு தெரியல. அப்போ எல்லா இடத்துலையுமே ஒரு சந்தேகம் எழுப்பக்கூடிய ஒரு சம்பவங்கள் அங்கங்கே நடைபெற்று கொண்டே இருக்குது. இது இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளில் விரிவாக பேசுவோம்.
இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.